வணக்கம் இது தமிழ் விண்ணின் பிரதான செய்திகள் செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன் முதலில் தலைப்புச் செய்திகள் விஜயராமவிலிருந்து வெளியேறிய மகிந்த நகர அபிவிருத்தி அதிகார சபையின் முன்னாள் பணிப்பாளர் இருவர் கைது கடற்கரில் அமைச்சரின் ஊழல்களை சபையில் அம்பலப்படுத்திய அர்ச்சனா எம்பி மூன்று பேருந்துகள் ஒன்றுடன் ஒன்று மோதி கோர விபத்து பலர் படுகாயம் அன்னூரு கட்சி அமைச்சர்களுக்கு அழைப்பானை நீதிமன்றம் விடுத்துள்ள உத்தரவு குறுக்கள் மட மனித புதைக்கொழியை நீரில் சென்று பார்வையிட்ட நீதிபதி இலங்கை நேபாளம் இடையிலான விமான சேவை மீண்டும் ஆரம்பம் தேரர் ஒருவர் கைது அம்பலமான மோசடி கெகல் பத்திரவுடன் நெருங்கிய தொடர்பு காவல்துறை அதிகாரி அதிரடி கைது உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு வெளியேறிய சந்திரிகா தொடர்ந்து விரிவான செய்திகள் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச சில நிமிடங்களுக்கு முன்பு கொழும்பு விஜயராமவில் உள்ள தனது உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேறினார் முன்னாள் ஜனாதிபதி மகிந்த ராஜபக்ச தற்போது வசித்து வரும் கொழும்பில் உள்ள விஜயராம வீதியில் உள்ள உத்தியோகபூர்வ இல்லத்திற்கு அரசியல்வாதிகள் பொதுமக்கள் மற்றும் வெளிநாட்டு பிரதிநிதிகள் குழு ஒன்று காலி வந்துள்ளனர் மஹிந்த ராஜபக்ச இன்று உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேற உள்ளதாக தகவல் வெளியானதை அடுத்து அவர்கள் அங்கு வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது ஜனாதிபதிகளின் வரப்பிரசாதங்களை ரத்து செய்யும் சட்டத்தின் விதிமுறைகளின்படி முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்ட உத்தியோகபூர்வ இல்லங்களை அரசாங்கத்திடம் ஒப்படைக்க வேண்டும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச ஏற்கனவே உத்தியோகபூர்வ இல்லத்தை பயன்படுத்தி வரும் நிலையில் நேற்று நிறைவேற்றப்பட்ட இந்த சட்டத்தின்படி அவரும் இந்த சலுகையை இழந்துள்ளார் அதன்படி அவர் கொழும்பில் உள்ள உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேறி ஹம்பாந்தோட்டையில் உள்ள கார்டன் இல்லத்திற்கு செல்ல உள்ளார் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் செய்தித் தொடர்பாளர் நகர அபிவிருத்தி அதிகார சபையின் இரண்டு முன்னாள் பணிப்பாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது அதன்படி நகர அபிவிருத்தி அதிகார சபையின் முன்னாள் பணிப்பாளர் நாயகம் சுமேத ரத்நாயகம் மற்றும் நகர அபிவிருத்தி அதிகார சபையின் காணிகளுக்கான முன்னாள் பணிப்பாளர் ஆகியோர் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர் லஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவால் இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது அண்மையில் கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் அட்டை பண்ணை தொடர்பில் தெரிவித்திருந்த கருத்து பாரிய சர்ச்சைக்குள்ளாக்கியிருந்தது யாழ்ப்பாணம் குருநகர் பகுதியில் கடல் அட்டை பண்ணையாளர்களுடன் கலந்துரையாடலின் போது அவர் இந்த விடயத்தை முன்வைத்துள்ளார் அதாவது கடல் அட்டை பண்ணை எல்லோருக்கும் வழங்குவோம் பயப்பட வேண்டாம் எனவும் நீங்கள் ஒன்றரை ஏக்கர் பண்ணை வைத்திருந்தால் அரை ஏக்கருக்கு அரசாங்கத்திற்கு பணம் கட்டினால் போதும் எனவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார் இதுகுறித்து காணொளி சமூக வலைத்தளங்களில் வெளியாகி சர்ச்சையை கிளப்பிய நிலையில் சட்டவிரோதமாக கடல் அட்டை பணிகளை மேற்கொண்டு வருகின்றவர்களை பாதுகாக்கும் பொருட்டு அவர் கருத்து தெரிவித்திருப்பதாக மக்கள் குற்றம் சாட்டி விமர்சித்துள்ளனர் இவ்வாறான பின்னணியில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா இது தொடர்பான அமைச்சரிடம் பல தரப்பட்ட கேள்விகளை முன்வைத்துள்ளார் குறித்த விடயங்களை இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் தெரிவித்துள்ளார் இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில் நீங்கள் அட்டைப்பண்ணை தொடர்பில் கருத்து தெரிவித்த காணொளி தற்பொழுது என்னிடம் உள்ளது இதனை நான் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்து நீங்கள் ஊழ செய்கின்றீர்கள் என்பதை நிரூபித்தால் உங்களால் இந்த அமைச்சு பதவியை துறக்க முடியுமா என அவர் கேள்வி எழுப்பியுள்ளார் எல்லை பல பிரதேசத்தில் மூன்று பேருந்துகள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர் இந்த விபத்து இன்று வியாழக்கிழமை காலை கொழும்பு பதுளை பிரதான வீதியில் பலாங்கொடை எல்லைப்போல பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளது விபத்தின் போது பாடசாலை மாணவர்கள் உட்பட பலர் காயமடைந்துள்ளதாக காவல்துறையினர் குறிப்பிடுகின்றனர் சம்பவம் தொடர்பில் மேலும் இருந்து பலாங்குடை நோக்கி பயணித்த இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து ஒன்றும் பலாங்குடையிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த தனியார் பேருந்து ஒன்றும் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான மற்றுமொரு பேருந்து ஒன்றும் ஒன்றுடன் ஒன்று மோதியதால் விபத்து இடம்பெற்றுள்ளது காயமடைந்தவர்கள் பிரதேசவாசிகளின் உதவியுடன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்திருக்கின்றனர் இந்த விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர் காணி அமைச்சர் அமைச்சர் சுற்றுச்சூழல் மற்றும் பல நீதிமன்றம் அறிவித்துள்ளது நாட்டின் காணிகளை நிர்வகிக்க தேசிய திட்டத்தை வெளியிட உத்தரவிடக் கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனு தொடர்பாக இந்த கலைப்பாணை விடுக்கப்பட்டுள்ளது இதன்படி குறித்த தரப்பினரை எதிர்வரும் நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி நீதிமன்றில் முன்னிலையாகுமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது சுற்றுச்சூழல் மையத்தால் தாக்கல் செய்யப்பட்ட இந்த மனு மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதிகள் தம்மிக்க கணேபல மற்றும் ஆதித்ய படபேந்தி ஆகியோர் அடங்கிய அமர்வு முன் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது கொள்ளப்பட்டது மனுதார தரப்பில் முன்னிலையான சட்டத்தரணி ரவீந்திர தாபரே நீதிமன்றத்தில் ஆதாரங்களை சமர்ப்பித்து நாட்டில் காணி மேலாண்மைக்கான தேசிய திட்டம் இல்லாததால் பல சிக்கல்கள் எழுந்துள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ளார் விவசாய நடவடிக்கைகள் காடுகள் சதுப்பு நிலங்கள் குடியிருப்புகள் போன்றவற்றுக்கு ஒதுக்கப்பட வேண்டிய காணிகள் மற்றும் அவற்றின் எல்லைகள் முறையாக அடையாளம் காணப்பட்டு ஒதுக்கப்படாததால் நாட்டில் பல சுற்றுச்சூழல் மற்றும் புற நெருக்கடிகள் ஏற்பட்டுள்ளதாக சட்டத்தரணி தெரிவித்துள்ளார் இந்த நிலையில் நாட்டின் உள்ள நிலைகளிலிருந்து முறையான நன்மைகளை பெற முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார் ஒரு தீவு நாடான இலங்கை தமக்கு சொந்தமான நிலங்களிலிருந்து அதிகபட்ச நன்மைகளை பெறுவது அவசியம் என்றும் முறையான காணி மேலாண்மை திட்டம் இல்லாததால் முறையான உற்பத்தி இலக்குகளை அடைய முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாக சட்டத்தரணி மேலும் சுட்டிக்காட்டியுள்ளாா் இதன்படி முன்வைக்கப்பட்ட முன்மொழிவுகளை கருத்தில் கொண்டே மேல்முறையீட்டு நீதிமன்ற அமர்வு இது தொடர்பாக பிரதிவாதிகளான பெயரிடப்பட்டுள்ள காணி அமைச்சர் சுற்றுச்சூழல் அமைச்சர் மற்றும் வனவிலங்கு பணிப்பாளர் நாயகம் ஆகியோரை நவம்பர் இருபத்தி எட்டாம் திகதி நீதிமன்றத்தில் தங்கள் முன்மொழிவுகளை முன்வைக்க உத்தரவிட்டு அழைப்பாணி அனுப்ப உத்தரவிட்டுள்ளது குறுக்கல் மடத்தில் உள்ள மனித புதைக்குள்ளி அமைந்துள்ள இடத்தை நேரில் சென்று நீதிபதி உள்ளிட்ட உயர் அதிகாரிகள் இன்றைய தினம் பார்வையிட்டனர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறாம் ஆண்டில் புனித ஹஜ் யாத்திரை முடித்த பின்னர் கல்முனை வழியாக காத்தாங்குடிக்கு பயணம் செய்த முஸ்லிம்கள் ஆயுததாரிகளால் இடைமுறைக்கப்பட்டு குறுக்கல் மடத்தில் கொலை செய்யப்பட்ட சம்பவத்திற்கு தொடர்புடைய வழக்கு விசாரணை இன்று களுவாஞ்சிக்குடி நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டது இதன்போது உரிய நபர்களின் உடல்கள் புதைக்கப்பட்டுள்ளதாக கருதப்படும் அடையாளப்படுத்தப்பட்டுள்ள இடத்தை இன்றைய தினம் நீதிபதி ஜேபிஏ பி ஏ ரஞ்சித்குமார் முன்னிலையில் தொல்பொருள் துணைக்கணத்தினர் சட்டத்திறனிகள் மண்முனை தென் எருவில் பற்று பிரதேச செயலாளர் பிரதேச சபை தவிசாளர் போலீசார் காணாமலாக்கப்பட்டு அலுவலக அதிகாரிகள் சட்ட வைத்திய நிபுணர்கள் உதவி போலீஸ் அத்தியட்சகர் உள்ளிட்ட பலரும் பார்வையிட்டனர் இதன்போது பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்தினரும் உரிய இடத்திற்கு வருகை தந்திருந்தனர் சம்பவ இடத்தில் புதைக்கப்பட்ட மனித எச்சங்களை தோண்டியெடுக்குமாறு ஏற்கனவே கள்ளவாஞ்சிக்குடி நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்த நிலையில் இன்றைய தினம் நீதிபதி தலைமையிலான உயர் அதிகாரிகள் உரிய இடத்தில் பார்வையிட்டுள்ளனர் குறுக்கல் மடம் கடற்கரை பகுதியில் அண்மித்ததாக உள்ள இடம் ஏற்கனவே அடையாளம் காணப்பட்டு போலீசாருக்கு பாதுகாப்பு வலையம் அமைக்க நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது நேபாளத்தில் இடம்பெற்ற பதற்றமான சூழ்நிலை காரணமாக அந்நாட்டு சிவில் விமான போக்குவரத்து ஆணையத்தால் மூடப்பட்டிருந்த நேபாள காத்மாண்டு சர்வதேச விமான நிலையம் மீண்டும் திறக்கப்பட்டதன் மூலம் இலங்கைக்கும் நேபாளத்திற்கும் இடையிலான விமானங்கள் மீண்டும் இயக்கப்பட்டுள்ளன அதன்படி இலங்கை ஏர்லைன்ஸ் விமானம் யூஎல் நூற்றி எண்பத்தி இன்று காலை எட்டு பதினைந்து மணிக்கு நேபாளத்தில் காத்மாண்டுவில் புறப்பட்டது மேலும் விமானம் ஒன்று பிற்பகல் நாலு நாற்பது மணிக்கு நேபாளத்திலிருந்து பயணிகளை ஏற்றுக்கொண்டு கட்டுநாயக விமான நிலையத்துக்கு திரும்ப திட்டமிட்டுள்ளது நேபாளத்தில் உள்ள காத்மாண்டு சர்வதேச விமான நிலையத்திற்கு மட்டுமே ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானங்களை இயக்குகின்றது நேபாளத்தில் நடந்து வரும் மோதல் காரணமாக நாட்டில் சர்வதேச விமான நிலையம் மூடப்பட்டதைத் தொடர்ந்து இலங்கைக்கும் நேபாளத்துக்கும் இடையிலான விமானங்களை நேற்று இலங்கை ஏர்லைன்ஸ் நிறுத்த நடவடிக்கை எடுத்திருந்தது இதன்படி நேபாளத்தின் காத்மாண்டுவிற்கு பயணிக்க நேற்று காலை கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வருகை தந்த சுமார் முப்பத்தி ஐந்து பயணிகளுக்கு தங்குமிடம் மற்றும் விடுதி வசதிகளை ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் வழங்கியுள்ளது சேர்ந்த மூன்று வயதுடைய தேரர் ஒருவர் குற்ற பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார் போலியின் தகடுகளுடன் சட்டவிரோதமாக அசமல் செய்யப்பட்ட சொகுசு காரை பயன்படுத்தியதாக அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது குறித்த காரை தற்போது போலீசார் கைப்பற்றியுள்ளனர் இதனையடுத்து நடந்த விசாரணையின் போது எண் தகடுகள் போலியானவை என்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது இந்த நிலையில் கார் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பலின் உறுப்பினரான ஹெஹல் பத்தர பக்மேவுடன் நெருங்கிய தொடர்பு வைத்திருந்த குற்றச்சாட்டின் பேரில் உப காவல்துறை பரிசோதகர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது சந்தேக நபர் குறித்த புலனாய்வு துணைக்கள அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் உதவி காவல்துறை அத்தியட்சகர் ஏப்யூல்டர் தெரிவித்துள்ளார் குறித்து உபகாவல்துறை பரிசோதகர் கம்பகா பிரிவில் கூற்ற விசாரணை பிரிவில் பணியாற்றியவர் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார் இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்ட கெகல் பத்ர பத்மே உட்பட குற்ற கும்பலில் ஐந்து உறுப்பினர்களை புலனாய்வு துணைக்களம் தொடர்ந்து தடுத்து வைத்து விசாரணை செய்து வருகின்றது இந்த விசாரணைகளின் போது தெரிய வந்த தகவல்களின் அடிப்படையில் சந்தேகநபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக விசாரிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது முன்னாள் சுனாதிபதிகளின் வரப்பிரசாதங்களை ரத்து செய்யும் சட்டம் நிறைவேற்றப்பட்டதை தொடர்ந்து சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க வந்த உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு வெளியேறியுள்ளார் நாடாளுமன்ற ஜனாதிபதிகளின் வரப்பிரசாதங்களை ரத்து செய்யும் சட்டம் மூலம் நிறைவேற்றப்பட்ட நிலையில் அதனை சபாநாயகர் நேற்றைய தினம் சான்றுரைப்படுத்தியிருந்தார் இதன்படி குறித்த சட்டம் நேற்று முதல் அமுல்படுத்தப்பட்ட நிலையில் முன்னாள் ஜனாதிபதிகளான மைத்ரிபால ஸ்ரீசேன சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க ஆகியோர் விட்டு வெளியேறியுள்ளனர் விஜயராமாவிலிருந்து வெளியேறிய மகிந்த நகர அபிவிருத்தி அதிகார சபையின் முன்னாள் பணிப்பாளர் இருவர் கைது கடல் அமைச்சரின் ஊழல்களை சபையில் அம்பலப்படுத்திய அர்ச்சனா எம்பி மூன்று பேருந்துகள் ஒன்றுடன் ஒன்று மோதி கோர விபத்து பலர் படுகாயம் அனுர கட்சி அமைச்சர்களுக்கு அழைப்பானை நீதிமன்றம் விடுத்துள்ள உத்தரவு குறுக்கள் மட மனித புதைக்கொழியை நீரில் சென்று பார்வையிட்ட நீதிபதி இலங்கை நேபாளம் இடையிலான விமான சேவை மீண்டும் ஆரம்பம் தேரர் ஒருவர் கைது அம்பலமான மோசடி கெகல் பத்திரவுடன் நெருங்கிய தொடர்பு காவல்துறை அதிகாரி அதிரடி க இது உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு வெளியேறிய சந்திரிகா இத்துடன் தமிழ் விண்ணின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ்வின் என்று எமது வணக்கம்